அனைவருக்கும் வணக்கம். வீட்டுக்குள் உல்லாசமாக இருந்த கள்ளக்காதல் ஜோடிக்கு வெளியே காத்திருந்த அதிர்ச்சி, ஏடாகூடமாக சிக்கிட்டாங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் ராய்ச்சூரில் சிவாராவில் வசித்து வருபவர் தான் ராஜ் முகமது. இவருக்கு 38 வயது ஆகிறது. இவர் சிரவாராவில் போலீஸ் ஸ்டேஷனில் ஹெட் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவியின் பெயர் பியாரி பேகம். இவருக்கு 30 வயதாகிறது. இவர் தேவதுர்கா போலீஸ் நிலையத்தில் ஏட்டாக பணிபுரிந்து வருகிறார். ஒரே துறையில் வேலை பார்த்து வரும் இந்த தம்பதி எப்போதுமே அந்யோன்யமாக இருப்பார்களாம். ஆனால் கடந்த 4 வருடங்களாகவே ராஜ் முகமதுவின் நடவடிக்கையில் வித்தியாசம் தென்பட்டது. தன்னுடைய கணவர் முன்பு போல தன்னிடம் அன்பாக நடந்து கொள்ளவில்லையே என்று கவலைக்குள்ளாகி இருக்கிறார் மனைவி. இதற்கு பிறகுதான் வேறு ஒரு பெண்ணுடன் கணவனுக்கு கள்ளத்தொடர்பு இருப்பதையும் கண்டுபிடித்துள்ளார். அந்த காதலிக்காகவே தன்னை 4 ஆண்டுகளாக கணவர் விலக்கி வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்துள்ளார் மனைவி. இதனால் கணவரின் இந்த செயல் குறித்து போலீஸ் அதிகாரிகளிடம் மனைவி புகாரும் தந்தார். ஆனால் போலீசார் எதுவுமே இது குறித்து நடவடிக்கை எடுக்காமல் ராஜ் முகமதுக்கு அறிவுரை சொன்னார்கள். இதனால் மறுபடியும் மனைவி புகார் தரவும் மறுபடியும் ஏட்டுவை அழைத்து எச்சரித்துள்ளனர் போலீசார். 2 முறை வார்னிங் தந்தும் ஏட்டு தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவே இல்லை. இந்த நிலையில்தான் சிரவாராவில் வீடு ஒன்றில் காதலியுடன் தன்னுடைய கணவர் உல்லாசமாக இருப்பது மனைவியான பியாரி பேகத்துக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் நேரடியாகவே அந்த வீட்டுக்கு கிளம்பிச் சென்றிருக்கிறார் பியாரி பேகம். அந்த வீட்டிற்குள் தன்னுடைய கணவர் இருப்பதையும் உறுதி செய்து கொண்டார். இதனால் ஆவேசமடைந்த மனைவியான பியாரி பேகம் வீட்டிற்குள் செல்லாமல் வீட்டை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு எஸ்பிக்கு போன் போட்டுள்ளார். நடந்ததையெல்லாம் சொல்லி முறையும் இட்டுள்ளார். இது குறித்து புகாரும் தந்துள்ளார். உடனே அங்கு வந்த சிரவாரா போலீசார் பூட்டை திறந்து கொண்டே வீட்டிற்குள் சென்றுள்ளனர். டிபார்ட்மெண்ட் நபர்களை பார்த்ததுமே ராஜ் முகமதுக்கு தூக்கி வாரி போட்டது. பிறகு போலீஸ் ராஜ் முகமதையும் அவரது காதலியையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரித்து வருகிறார்கள்.